பிரபல குத்துச்சண்டை ஜாம்பவான் மைக் டைசன் கடைசியா 2020ல கண்காட்சி போட்டி ஒண்ணுல ராய் ஜோன்ஸ் ஜூனியருக்கு எதிராக விளையாடி இருந்தாரு. இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமா அவர் ஒரு குத்துச்சண்டை போட்டியில பங்கேற்று கிட்டத்தட்ட 19 வருடங்கள் ஆகுது. மைக் டைசன் கடைசியா 2005ல கெவின் மெக்பிரைட்டுக்கு எதிராக தான் விளையாடி இருந்தாரு. அந்த கடைசி விளையாட்டுக்கு பிறகு அவர் குத்துச்சண்டை போட்டிகள்ல இருந்தே ஓய்வு பெற்றாரு. மைக் டைசன் தன்னோட 20 வயசுலயே முதல் முறையா ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் ஜெயிச்சு குத்துச்சண்டை உலகத்துல சாதனை படைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஜாம்பவான் மைக் டைசன் கிட்டத்தட்ட 19 வருட இடைவெளிக்கு பிறகு தொழில்முறை குத்துச்சண்டை போட்டியில பங்கேற்றனால ரசிகர்களும் பெருத்த எதிர்பார்ப்புல இருந்தாங்க. கிட்டத்தட்ட 58 வயதான மைக் டைசனுக்கும் வெறும் 27 வயதான ஜாக் பாலுக்கும் இடையிலான போட்டியை பார்க்க இந்த உலகம் முழுசும் உள்ள குத்துச்சண்டை ரசிகர்கள் ஆவலா இருந்தாங்க. இந்த போட்டி இன்னைக்கு நடந்தது. ஆனா நேத்துக்கு நடந்த எடை சரிபார்ப்பு நிகழ்ச்சியில மைக் டைசன் ஜாக் பால கன்னத்துல அடிச்சு பரபரப்பையும் கிளப்பினாரு. இந்த போட்டியை எந்த ஒரு தொலைக்காட்சி சேனல்லையும் பார்க்க முடியாது. நெட்ஃபிளிக்ஸ்ல மட்டும் நேரடியா பாக்குற மாதிரி தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதே போல அந்த பக்கம் ஜாக் பால பார்த்தோம்னா அவர் 2020ல இருந்து குத்துச்சண்டை உலகத்துல தனக்குன்னு தனி பெயரை பெற்று வர்றாரு. அவரும் தன்னோட முதல் 6 போட்டிகள்ல தோல்வியை சந்திக்காம வெற்றிகளை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு வராரு. ஜாக் பாலுக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு. மைக் டைசனுக்கும் ஜாக் பாலுக்கும் இடையில 31 வயசு வித்தியாசம் இருக்கு. இதனாலேயே இந்த போட்டியில மைக் டைசனுக்கு ஏதாவது உடல் அளவுல பாதிப்பு ஏற்படுமான்னு குத்துச்சண்டை ஆர்வலர்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த போட்டி ஏற்கனவே ஜூலை 20ஆம் தேதி நடைபெறதா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி மே மாதத்துல மைக் டைசனுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டனால அந்த போட்டி தள்ளி வைக்கப்பட்டு இன்னைக்கு நடந்தது. போட்டியும் தொடங்குச்சு. மைக் டைசனும் ரொம்ப உற்சாகத்தோட தான் போட்டியில கலந்துக்கிட்டாரு. ஆனா இறுதியில இந்த போட்டியில ஜாக் பால் தான் வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்ற ஜாக் பால் கடைசி சில நொடிகள்ல ஜாம்பவான் மைக் டைசனுக்கு மரியாதையும் செலுத்தினாரு. மைக் டைசனும் ஜாக் பாலும் அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. இந்த போட்டி அமெரிக்கால உள்ள ஆர்லிங்டன் அப்படிங்கிற நகரத்துல தான் நடைபெற்றது. இவங்க ரெண்டு பேரும் மோதுற இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு காரணமாகவே இந்த போட்டிக்கான சிறப்பு டிக்கெட் ஒன்றின் விலை மட்டுமே 2 மில்லியன் அமெரிக்க டாலர்கள்னு சொல்லப்பட்டது. அத இந்திய மதிப்பு படி பார்த்தா சுமார் 17 கோடி. இந்திய மதிப்புல 17 கோடி ரூபாய் கொடுத்து இந்த டிக்கெட்டை வாங்குற நபர் இந்த சிறப்பு டிக்கெட்டை வச்சு 2 இருக்கை கொண்ட சோஃபா ஒண்ணுல மிகவும் நெருக்கமா அமர்ந்து போட்டியை பார்க்கலாம். போட்டி நடக்கிற மேடைக்கும் இந்த இருக்கைக்கும் 6 அடி மட்டும்தான் இடைவெளி இருக்கும்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த சிறப்பு டிக்கெட்டை பெற்ற நபருக்கு இன்னும் பல சிறப்பு சலுகைகளும் இருக்கு. இந்த டிக்கெட்டை வச்சிருக்கிறவங்க மைக் டைசன் மற்றும் ஜாக் பாலோட எடை சரிபார்ப்பின் போது அவங்களோட பக்கத்துலயும் நிக்கலாம். அது மட்டும் இல்லாம போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி மைக் டைசன் மற்றும் ஜாக் பால் ஆகியோரோட அறைக்கு போய் அவங்களையும் சந்திக்கலாம். மேடையில அவங்க ஏறிய பிறகு அவங்க கூட நின்று புகைப்படம் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி போட்டி முடிஞ்ச பிறகு அவர்களை சந்திச்சு புகைப்படம் எடுத்துக்கலாம். இன்னும் கூடுதலா அவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்ட குத்துச்சண்டை கையுறைகளையும் வாங்கிக்கலாம். இது தவிர முதல் வரிசையில 8 இருக்கைகளும் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. கடைசியில இந்த 17 கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட டிக்கெட்டை அமெரிக்காவை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. டார்க்லான்னு சொல்லப்படுற சட்ட நிறுவனத்தை சேர்ந்த கோரேஷ் டார்க் ஜாடே அப்படிங்கிற நபர் தான் இந்த டிக்கெட்டை வாங்கினவர். சொல்ல போனா இந்த ஒரு டிக்கெட் மட்டும் தான் அதிக விலைக்கு விற்கப்படுது. மற்ற டிக்கெட்டுகள் எல்லாமே $55 இருந்து $5000 வரைக்கும் விற்கப்படுது. அது அப்படியே இந்திய மதிப்பு படி பார்த்தா 4600 ரூபாயில இருந்து 4,22,000 ரூபாய் வரைக்கும் டிக்கெட்டுகள் விற்கப்படுது. இந்த போட்டி நடைபெற்ற மைதானத்துல மொத்தம் 80,000 இருக்கைகள் இருக்குது. இந்த போட்டியில 27 வயசான ஜாக் பால்ட்ட தோல்வியடைந்த குத்துச்சண்டை ஜாம்பவான் மைக் டைசன் அதுக்கு பிறகு கொஞ்சம் விரக்தியா தான் காணப்பட்டாரு.